நாட்டின் பசுமை பரப்பை 33 விழுக்காடாக உயர்த்துவதற்கு பல்லாயிரம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி அரசு மரம் வளர்ப்பும் திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. இந்த நிலையில் சிவகங்கை மாவட்டம் ஆலம்பட்டு, விளாடியேந்தல் ஊராட்சிகளில் அரசு அதிகாரிகளும் ஊராட்சி மன்ற முன்னாள் தலைவரும் கூட்டு சேர்ந்து பச்சை மரங்களை வெட்டி அழித்துள்ளது அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. இது பற்றி சற்று விரிவாக விவரிக்கிறது ஜெம் தொலைக்காட்சி. தொடக்க காலத்தில் புவியில் நீர்ப்பரப்பு தவிர நிலப்பரப்பெங்கும் காடுகளை செழித்தோங்கி இருந்தன. பயிர் தொழில், வீடு கட்டுமானம், அரைக்கலன்கள் செய்தல், சாலை அமைத்தல் ஆகியவற்றிற்காக காட்டில் உள்ள மரங்கள் வெட்டி அழிக்கப்பட்டன. புதிய மரங்களை நட்டு வளர்க்காதது ஆண்டுதோறும் மழைப்பொழிவு குறைந்தது. மண், மணல், மலை, பாறை ஆகியவற்றை வெட்டி கடத்தியது என தொடர்ந்து சுரண்டல்களால் இந்தியாவிலும் தமிழ்நாட்டிலும் காடுகள் அடங்கிய பசுமை பரப்பு உத்தம அளவான 33 விழுக்காடுக்கும் குறைந்து போனது. காரைக்குடி, கல்லல், குருந்தம்பட்டு, ஆலம்பட்டு, விளாடியந்தல் என்று ஊர் பெயர்களை மரத்தின் பெயரால் அமைந்துள்ளதை கூர்ந்து நோக்கினால் அந்த ஊர்களின் முன் அவ்வகை மரங்கள் வளர்ந்து செழித்திருந்ததை அறியலாம். தமிழ்நாட்டில் பசுமை பரப்பை அதிகரிப்பதற்காக பல்வேறு மரங்கள் வளர்ப்பு திட்டங்களை அரசு செயல்படுத்தி வருகிறது. பொதுவாக காடுகளிலும் சாலையோரங்களிலும் நீர்நிலைகளின் ஓரங்களிலும் பட்ட மரங்களையும் கருவேல மரங்களையும் மட்டுமே வெட்டி எடுக்க ஏலம் விடப்படுகிறது. இதை சாக்காக வைத்துக் கொண்டேதான் சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி வட்டம் கல்லல் ஒன்றியத்தில் உள்ள ஆலம்பட்டு, விளாடியேந்தல் ஊராட்சிகளில் கண்மாய்கள், மேய்க்கால் புறம்போக்கு நிலங்களில் உள்ள சீமை கருவேல மரங்களை வெட்ட 4,62,000 ரூபாய்க்கு ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் ஏலம் விடப்பட்டது. ஏலம் எடுத்தோர் யார் என்றால் செட்டியான், பனையடி, கொள்ளன், சொங்கரெண்டின், அரண்மனை, தட்டான் ஆகிய கண்மாய்க்கரைகளில் உள்ள வேம்பு, புளி, வாகை உள்ளிட்ட 120 நாட்டு பசுமை மரங்களை வெட்டி கடத்தியிருக்கின்றனர். இதன் மதிப்பு பல லட்சம் ரூபாய் என்று கூறப்பட்டாலும் கூட பல பத்தாண்டுகளாக வளர்க்கப்பட்ட இத்தகைய மரங்களை மீண்டும் வளர்க்க காலம், மழைப்பொழிவு, பண செலவு, உழைப்பு என அத்தனையுமே கணக்கிட்டால் இப்போதுள்ள அரசால் இனி முடியவே முடியாது. சீமை கருவேல மரங்களை வெட்டுவதற்கு ஏலம் எடுத்துவிட்டு பயன் தரும் பச்சை மரங்களை வெட்டுவதற்கு இவர்களுக்கு துணிச்சல் எப்படி வந்தது?
ஆலம்பட்டு முன்னாள் ஊராட்சி தலைவர் அசோகன், துணைத் தலைவர் ராசு, சின்னராசு ஆகியோரும் கல்லல் வட்டார வளர்ச்சி அலுவலர், காரைக்குடி வட்டாட்சியரும் கூட்டு சேர்ந்து மரங்களை வெட்டி கடத்தி பசுமை பரப்பை அளித்தவருக்கு துணை போனதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
கருவேல மரங்களை டெண்டர் எடுத்துட்டு கம்மாக்கரையில் உள்ள ஏறக்குறைய ஒரு 17, 18, 19 கம்மாக்கரையில் உள்ள பசுமை மரங்களை வெட்டி அழிச்சிட்டாங்க. சுமார் ஒரு 100, 120 மரத்துக்கு மேலே இருக்கும். அவங்க ஆர்டர் எடுத்திருக்கிறது கருவேல மரங்களுக்கு. இந்த பசுமை மரங்களை அழிக்கிறதுக்கு யார்கிட்ட ஆர்டர் வாங்கினாங்க என்னன்னு தெரியல. இது மாவட்ட நிர்வாகம் தலையிடணும், வருவாய்த்துறை தலையிடணும். இது பெரிய ஒரு கொடுமையான விஷயம். இந்த காலங்களில் வந்து பசுமை நம்ம மரமட்டைகள் பசுமை புரட்சி நம்ம பேசிக்கிட்டு இருக்க நேரத்தில் இதை வெட்டியிருக்காங்க அப்படின்னாக்க இதை ஏன் தடுத்து நிப்பாட்டாம போனாங்க, இதுக்கு பின்னாடி யார் இருக்காங்க, யார் செயல்பட்டா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். இதை அரசுக்கு தெரிவித்து ஊடக வாயிலாக நடவடிக்கை எடுக்க ஆவணம் செய்யணும் அப்படிங்கிறத கேட்டுக்கிறோம்.
இது மாதிரி இதுமே இது மாதிரி
இருக்கிற மரங்களையும் காப்பாற்றணும் அப்படிங்கிறது எங்களோட நோக்கம்.
சீமை கருவேல மரங்களை வெட்டியதாக கூறி ஏலம் எடுத்துக்கொண்டு பயனுள்ள நல்ல மரங்களை வெட்டுவதை அறிந்த பொதுமக்கள் அங்கு சென்று தட்டி கேட்டதால் அவர்கள் அடியோடு வெட்டி தரித்த மரங்களை அப்படியே போட்டுவிட்டு ஓடியிருக்கின்றனர். இந்த கொள்ளை சம்பவம் குறித்து மரங்களுக்கே மாநாடு நடத்தக்கூடிய கட்சி நாம் தமிழர் கட்சி. அந்த கட்சியோட மாநில கொள்கை பரப்பு செயலாளர் நத்தம் சிவசங்கரனுக்கும் எப்படியோ தகவல் சென்றிருக்கிறது. இயற்கை அழிவை தடுக்கும் இந்த நபர்கள் சும்மா இருப்பார்களா என்ன? இயற்கை எண்ணெயை பாதுகாக்க நத்தம் சிவசங்கரன் முயற்சியில் மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்ட பல்வேறு அரசு அதிகாரிகளுக்கும் மனு அளித்திருக்கின்றனர்.
மரங்களை வெட்டுறது மட்டும்தான். ஆனா சீமக்கருவ மரங்களை வெட்டுறோம்னு சொல்லிட்டு ஏலம் விட்டு அந்த ஏலத்தை தாங்களே எடுத்துக்கிட்டு அந்த ஏலத்தை, அந்த போலியான ஏலத்தை பயன்படுத்தி அந்த ஊரை சேர்ந்த அதே சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி வட்டம் ஆலம்பட்டுன்ற கிராமத்துல இருந்து முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர், அவருடைய பேர் அசோகன், அவருடைய துணைத் தலைவர் பேரு ராசு, இன்னொருத்தர் ஒருத்தர் சின்ராசுன்னு ஒரு வியாபாரி. இவங்க 3 பேரும் சேர்ந்து ஒரு போலியான ஒரு சீமக்கருவ மரத்தை மட்டும் வெட்டுறதுக்கான ஒரு கட்டிங் ஆர்டரை வச்சுக்கிட்டு முழுமையாக அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பழமை வாய்ந்த 100 வருடத்திற்கும் மேலாக இருக்கக்கூடிய ஒரு பழமை வாய்ந்த மரங்களை பூரா தொடர்ச்சியா வெட்டிக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட
அவர் அளித்துள்ள மனுவில் என்ன கூறியிருக்கிறார் என்று பார்த்தால், கிராமத்தில் அரசு நிலங்களில் உள்ள புளிய மரங்களை அனைத்தும் சட்டத்திற்கு புறம்பாக வெட்டப்பட்டிருக்கிறது. சட்டத்திற்கு புறம்பாக மரத்தை வெட்டிய நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்குமாறு கிராம மக்கள் மற்றும் நாம் தமிழர் கட்சி சார்பாக கேட்டுக்கொள்வதாகவும், மேற்கொண்டு தக்க நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் நாம் தமிழர் கட்சியின் சார்பில் மிகப்பெரிய போராட்டம் வெடிக்கும் என எச்சரிக்கை விடுத்திருக்கின்றனர்.
கடந்த 10 நாட்களுக்கு மேலாக அந்த மரங்களை பூரா வெட்டிருக்காங்க. நூத்துக்கணக்கான மரங்கள். இன்னைக்கு பொதுவா வந்து ஒரு மரத்தை நட்டு வளர்க்கறது பெரிய கஷ்டம்.
அதுலேயும் பொதுவான இடங்கள்ல ஒரு பட்டா நிலத்துல மரத்தை வந்து அவங்களே ஒரு வேலி அமைச்சு பராமரிச்சு தண்ணி ஊத்தி வளர்த்துருவாங்க. ஆனா அரசு புறம்போக்கு நிலங்கள்லயோ குளத்து கரைகள்லயோ கம்மாய் கரைகள்லயோ ஒரு மரங்களை நட்டு வளர்க்கறதுங்கிறது ஒரு சாதாரண விடயம் இல்ல. ஏன்னா அந்த அளவிற்கு பொதுவாக கால்நடைகள் மேயக்கூடிய பகுதியா இருக்கும். அப்ப கால்நடையில இருந்து தப்பிச்சு அந்த மரங்களை எல்லாம் வளர்க்கறது அவ்வளவு கஷ்டம். ஆனால் நம்முடைய முன்னோர்கள் அந்த கிராமங்கள் நல்லா இருக்கணும், அந்த மாவட்டம் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு நட்ட மரங்களை, பல வகையான மரங்கள், மாவட மரவடைன்னு சொல்லி சொல்லுவாங்க நம்ம கிராம வழக்கத்துல, அது மாதிரியான பல வகையான மரங்கள். குறிப்பா பாத்தீங்கன்னா புளிய மரங்கள். இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல குறிப்பாக தமிழ்நாட்டுல கடந்த ஒரு 10 ஆண்டுகளாக ஆக்கிரமிப்பு பகுதியில, அதாவது நீர்நிலை புறம்போக்கு பகுதியில இருக்க ஆக்கிரமிப்பு பகுதியில இருக்க தென்னை மரம், மாமரம், கொய்யா மரம், இது மாதிரியான மரங்களை பூரா அரசாங்கமே வெட்டும். ஏன்னா அது ஆக்கிரமிப்புல இருக்குன்னு சொல்லி. ஆனால் ஆக்கிரமிப்புல இருந்தாலும் கூட புளிய மரங்களை மட்டும் வெட்டவே மாட்டாங்க. ஏன்னா அது வந்து பல நூறு வருடங்கள் பலன் தரக்கூடிய மரம் அப்படிங்கிறதுனால புளிய மரத்தை வெட்டாம அதுல நம்பர் போட்டு அதை வந்து உள்ளாட்சி அமைப்புகளோட, அது ஊராட்சியா இருக்கலாம், நகராட்சியா இருக்கலாம், பேரூராட்சியா இருக்கலாம், உள்ளாட்சி அமைப்புகளோட சேர்த்து விட்டு அந்த வருமானங்கள், புளிய மரத்தினுடைய வருமானங்கள் அந்த உள்ளாட்சி அமைப்புகளுக்கு போறது மாதிரி தான் இப்ப இருக்கக்கூடிய தமிழ்நாடு அரசினுடைய சட்ட திட்டங்கள் இருக்கு. ஆனாலும் கூட இந்த உள்ளாட்சி அமைப்புல முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவராக இருந்த நபர் அசோகன், முன்னாள் துணைத் தலைவராக இருந்த ராசு, இன்னொரு மர வியாபாரி, இவங்கெல்லாம் சேர்ந்து சீமைக்கருவை மரங்களை வெட்டுறதாக ஏலம் எடுத்து மாவட்ட வருவாய்த்துறையில ஏலம் எடுத்து உள்ளாட்சி அமைப்புல ஏலம் எடுத்து அதை பூராத்தையும் போலியான முறையில இந்த பழமை வாய்ந்த மரங்களை பூரா வெட்டி கடத்திக்கிட்டு இருக்காங்க. இது சம்பந்தமா அங்கே இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி, சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள் இவங்க எல்லாருமே சேர்ந்து பல வகைகளையும் மாவட்ட ஆட்சியர், வட்டாட்சியர், கிராம நிர்வாக அலுவலர், இது போது காவல்துறை, இது போது மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர், இப்படி எல்லா பக்கத்திலுமே தொடர்ச்சியா மனு கொடுத்து போராடிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் எந்த வகையான நடவடிக்கையுமே எடுக்கிறது கிடையாது. என்ன காரணம்னா, காவல்துறை கிட்ட போனாங்க இது எங்களுடைய கட்டுப்பாடுல மரம் வெட்டுறது இதெல்லாம் நீங்க போய் தாசில்தாரா போய் பாருங்க அப்படிங்கிறாங்க. தாசில்தார்ட்ட போனா ஆரைய போய் பாருங்க, ஆரை கிட்ட நான் சொல்றேன் அப்படிங்கிறாங்க. ஆரை கிட்ட போனாங்க விஓட சொல்லியிருக்கேன், கிராம நிர்வாக அலுவலர்கிட்ட சொல்லியிருக்கேன், அவரை போய் பாருங்கிறாங்க. இப்ப தொடர்ச்சியாக இதை வந்து ஒரு பிரச்சனையாவே கண்டுக்கிறாம இவர்கள் கடந்து போவதற்கான காரணம் இந்த ஊராட்சி மன்ற தலைவர் அசோகன் என்பவர் அந்த அளவிற்கு ஒரு அரசியல் செல்வாக்கு உடைய நபராக இருக்கிறார். தொடர்ச்சியாக மரங்களை பூராமே அங்க இருக்கக்கூடிய தாசில்தார், குறிப்பாக தாசில்தார், கிராம நிர்வாக அலுவலர், விஓ, ஆர்ஐ, இவங்களுடைய இந்த 3 பேருடைய பாதுகாப்புல, இந்த 3 பேருடைய சப்போர்ட்ல, இவருடைய ஆதரவுல தொடர்ச்சியா மரங்களை பூரா அந்த பகுதியில் இருக்க அந்த ஊராட்சியில இருக்க மரங்களை பூரா வெட்டி கடத்திக்கிட்டே இருக்காரு. தொடர்ச்சியா கடத்துறாரு. இதை தடுக்கிறதுக்காக இங்க இருக்கக்கூடிய பொதுமக்களும் சமூக ஆர்வலர்களும் நாம் தமிழர் கட்சிக்காரங்களும் தொடர்ச்சியா போராடிக்கிட்டு இருக்காங்க. இந்த காணொலி வாயிலா நான் உங்கள்ட்ட கேட்டுக்கிறது என்னன்னாக்க, இந்த காணொலியை தயவு செய்து அந்த சிவகங்கை மாவட்டம் மட்டும் இல்லாம பொதுவாக மரத்தை யாரெல்லாம் பாதுகாக்க நினைக்கிறீங்களோ, மண்ணை யாரெல்லாம் பாதுகாக்க நினைக்கிறீங்களோ, இயற்கை வளத்தை யாரெல்லாம் பாதுகாக்க நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாமே இந்த காணொலிகளை அந்த மாவட்ட ஆட்சியர், சிவகங்கை மாவட்ட ஆட்சியருடைய கண்ணில் படுமுறை தொடர்ச்சியா பரப்புங்க. இதற்கான ஒரு தீர்வை ஏற்படுத்தணும்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய காரைக்குடி வட்டாட்சியரையும் நானே அவருக்கு நேரடியாக போன் பண்ணி பேசினேன். நானே புகாரும் போன்லயே சொன்னேன். இது போகிறதுக்கு வாட்ஸ்அப்லயே ஒரு புகார் மனு அனுப்பியிருக்கோம். தொடர்ச்சியா நாங்க எல்லா விதத்திலுமே கிராம நிர்வாக அலுவலருக்கும் அந்த தகவல் தெரிவிச்சிருக்கோம். ஆனால் இதுவரைக்கும் நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொல்லக்கூடிய நபர்கள் இதுவரைக்கும் நடவடிக்கை எடுக்கல. இந்த காணொலி வாயிலாக நாச்சும் சிவகங்கை மாவட்ட ஆட்சியர், காரைக்குடி வட்டாட்சியர் இந்த மரங்களை திருடின இந்த 3 நபர்கள் மீது வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்கணும். வெட்டப்பட்ட மரங்களுக்கு பொதுவாக இன்னும் பல நூறு மரக்கன்றுகளை நடுவதற்கான ஏற்பாடு செய்யணும்னு தாழ்மையோட கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம்.
திமுக ஆட்சியில் சட்ட ஒழுங்கு சிறப்பாக இல்லை என்று எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டி வரக்கூடிய நிலையில்தான் மரங்களை வெட்டி அழிப்பதால் சுற்றுச்சூழலும் சிறப்பாக இல்லை என்று ஆலம்பட்டு மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இனியாவது இது போன்ற குற்ற சம்பவங்களில் ஈடுபடுபவர்கள் மீது தக்க நடவடிக்கை எடுக்குமா இந்த அரசு என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.
உடனுக்குடன் அப்டேட் தெரிந்து கொள்ள ஜெம் டிவி தமிழ் ஆப்பை இன்ஸ்டால் செய்யவும்.